ஆடி பண்டிகை என்னங்க? தீபாவளி பண்டிகை கேள்விப்பட்டிருக்கிறோம், பொங்கல் பண்டிகை கேள்விப்பட்டிருக்கிறோம், சித்திரை வருஷ பிறப்பு கேள்விப்பட்டிருக்கிறோம். இது என்ன ஆடி பண்டிகை? நம்ம எந்த பண்டிகை கொண்டாடுறோமோ இல்லையோ, ஆடி பண்டிகை கண்டிப்பாக கொண்டாடணும். ஆமாங்க, இந்த ஆடி மாதத்தில் எங்கள் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு ஒரு துஷ்டமான விஷயங்கள் நடந்திருந்தாலும் கூட, நம்ம வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ தீபாவளி இல்லைன்னு விடுவாங்க, பொங்கல் இல்லைன்னு விடுவாங்க. ஆனால் ஆடி பண்டிகை மட்டும் என்ன நடந்தாலும் ஆடி கொண்டாடணும். என்னங்க ஆடியை கொண்டாடி என்னங்க ஆடிக்கிட்டே கொண்டாடுறதா? இல்லை. தட்சிணாயன புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம்னு ரெண்டு புண்ணிய காலம் உண்டு. நம்ம ஒரு ஆண்டு பிறக்கிறது அப்படின்னா சித்திரை மாதம் பிறக்குது. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி பன்னெண்டு மாதம் பங்குனி வரைக்கும். இந்த சித்திரையிலிருந்து பங்குனி வரைக்கும் இருக்கக்கூடிய மாதங்களை பன்னெண்டு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதில் ஆடி மாதம் கடக மாசமாக பிறக்கும். அதாவது கடக ராசியில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அது வரைக்கும் ஒரு எந்த ராசியில் இருந்துட்டு வராரு? அப்போ உங்களுக்கு இந்த கடக ராசியில் இந்த சூரியன் சஞ்சாரிக்கிறார். அப்போ முன்னாடி அவர் மிதுன ராசியில் இருக்கார். இந்த கடகத்திலிருந்து லைஃப் மாறும். கடகத்துக்கு என்னைக்கு சூரியன் வராரோ லைஃபோட சேஞ்சஸ் ஏற்படுது. அதாவது இரவு பொழுது அதிகமாகி பகல் பொழுது குறைவாக இருக்கும். இதுக்கு இன்னொரு பேர் தட்சிணாயன புண்ணிய காலம்னு பேர். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. ஆடி மாசத்துல கடகராசிக்குள்ள சூரியன் பிரவேசம் செய்கிறார். அதனால இதை பண்டிகை தினமாக கொண்டாடணும். எதுக்குங்க பண்டிகை தினம்? நம்ம மனசுங்க ஒரு இருளை ஈஸியாக கவ்விக்கும். வெளிச்சத்தை பார்க்கறது நம்ம மனசுக்கு ரொம்ப ரிஸ்க்கு. நீங்கள் வேணால் பாருங்கள், நமக்கு பயம் மட்டும் சீக்கிரம் வந்துடும். யாராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தில் பயந்துருவாங்க. அதே வீரம் அவ்வளோ சீக்கிரம் வராது. பார்த்துருக்கீங்களா? வெற்றி அவ்வளோ சீக்கிரம் வராது, தோல்வி சீக்கிரமாக வந்துடும். இந்த கெட்டதெல்லாம் சீக்கிரமாக வந்துருங்க, நல்லது மட்டும் சீக்கிரம் வராது. அதனால தான் சொல்லுவாங்க, நல்ல பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும், கெட்ட பேர் உடனே எடுத்துடலான்னுவாங்க. இவ்வளவுதாங்க. இந்த ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாகுதுங்க. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. இது நம்ம ஏறத்தாழ நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம்? ஆடி மாதம் காற்று அடிக்கும் இல்லையா? ஆவணியில் கல்யாணம் நடக்கும், புரட்டாசியில் வெயில் அடிக்கும், ஐப்பசி கார்த்திகை அடமழை, கார்த்திகை கடும் குளிர், மார்கழியில் பனி. இது எல்லாமே நம்மளை என்ன பண்ணும்? பயமுறுத்துகிற வா மாதங்கள். இப்போ புரியுதா? இப்போ உங்களுக்கு ஆடியில் இந்த பஞ்சபூதங்கள் இப்போ தான் வேலை செய்யும்.
ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா காற்று, பயங்கர காற்று, அம்மி கல்லே நகருன்னுவான். இந்த கூரை அப்போல்லாம் கூரை வீடு தான் கட்டியிருப்பாங்க. இப்போல்லாம் ஷீட்டு போட்டிருக்காங்க, அதுக்கு பெரிய ஆபத்து அதில் இருக்குது, எல்லாம் கிளப்பிட்டு போயிடும். அப்போ பாருங்கள், காற்று நாள் நமக்கு பயம் ஏற்படும். ஆவணி மாதத்தில் கல்யாணம் நடக்கும் நிறைய இடங்கள்ல, அதில் பயம் ஏற்படும். கல்யாணத்தில் பயப்படாதவங்க யாராவது இருக்கீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். கல்யாண வாழ்க்கையில் நான் பயந்ததே கிடையாது சார். எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆட்சியில் ஆள ஆளர்களாக இருக்கட்டும், ஆட்சியாளர்களாக இல்லை எவ்வளோ பெரிய அதிகாரிகளாக இருக்கட்டும், கல்யாண வாழ்க்கையில் பயப்படுவாங்கல்ல, அதானே. இப்போ கல்யாணமும் ஒரு பயம். ஆ அதை விட இன்னொன்று மொய் வைக்கிறது பெரிய பயம். நிறைய விசேஷங்களுக்கு போயிட்டே இருக்கணும்ல, அப்படி தானே. அது அடுத்தது புரட்டாசி மாதம் வெயிலான பயம். ஒரே சொல்லுவாங்க, புரட்டாசி வெயில் பொட்டியில் அடிக்கும், இந்த இந்த பொட்டு காலியாகிடும், தலைவலி தான். ஐப்பசி மழை, அடுத்தது கார்த்திகை குளிர், மார்கழி பனி. இப்போ இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் இப்போ ஒன்று சேர்ந்துடுது. மார்கழி மாதம் காலில் வந்து தரையில் வந்து கால் வைக்க முடியாது, பூமி தேவியே குளிர்ந்து நிற்பான் இல்லையா? பயப்படுமா பயப்பட மாட்டோமா? டிசம்பர் மாதம்லாம் பாருங்கள், ஏதாவது ஒரு புயல் இல்லாமல் இருக்குமா? மழை இல்லாமல் இருக்குமா? ஆடி மாதத்தில் கேரளாவில் பாருங்கள், மழையை பா பார்க்காம ஆடி இருந்துருமா? கேரளா வந்து ஆடி போகாதா? இப்போ இந்த எல்லாம் பார்க்குறோம். அப்போ இந்த தட்சிணாயன காலம் ஆரம்பிக்கும் போது நாம் இறைவனை வணங்கணும். இந்த காலகட்டத்தில் எங்கள் வாழ்க்கையில் இருள் சூழக்கூடாதுன்னு முதல்ல மனசில் ஒரு நம்ம என்ன பண்ணணும், சங்கல்பம் எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் நான் தைரியத்தை கொடு பகவானே, இவ்வளோதான் கடவுள்கிட்ட வேண்டுறோம். இதை ஏன் பண்டிகையாக கொண்டாடுறோம்னா, இது மாதிரி நம்ம விஷயங்கள்லாம் வரவேற்கக்கூடிய மாதம் ஆடி பண்டிகை, விசேஷங்களை வரவேற்கக்கூடிய. இதுக்கு பிறகுதான் விசேஷங்கள்லாம் ஆரம்பிக்கும். இது ஒரு பக்கம் நான் சொன்னது. இப்போ ரெண்டாவது பக்கம் சொல்கிறேன், அதையே மாற்றி இப்போ சொல்கிறேன். ஆடி மாதத்தில் அம்மன் கோவில் திருவிழா, ஆவணி மாதத்தில் பிள்ளையார் பிறப்பு, புரட்டாசி மாதத்தில் விஜயதசமி, நவராத்திரி, ஐப்பசி தீபாவளி, கார்த்திகை திருக்கார்த்திகை சோமவாரங்கள், மார்கழி மாதம் துலா மாதம். இப்போ எப்படி இருக்குது? நான் இதே எப்படி மாற்றிருக்கேன் போ. அப்போ இந்த காலகட்டம் என்னென்னா விசேஷங்களை கொண்டாட போகிறோம். ஆன்மீக ரீதியாக நம்ம மனசு உள்ளே போக போகுது. இயற்கை நம்மளை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கடவுளை வழிபாடு பண்ணும் பொழுது, கடவுளை நினைக்கும் பொழுது இந்த இயற்கை நம்மளை பாதிக்காமல் காப்பாற்றும். இப்போ பாயிண்ட் புரிஞ்சிருச்சா? கடவுளை வணங்குறோம். இப்படி இந்த அப்போ என்ன பண்ணணும், இந்த ஆடி மாதத்தை ஏன் பண்டிகையாக கொண்டாடுறோம்னா, இந்த மாசத்துல கடகராசியிலே இந்த சூரியன் உள்ளே என்ட்ரி ஆகிறார். தட்சிணாயன காலம் ஆரம்பிக்க போது எனக்கு எந்த இருளும் என் வாழ்க்கைக்குள் வந்துடக்கூடாது, கடவுளை சரணாகதி அடையும். நம்ம எல்லாம் நல்ல விஷயங்களை பற்றி திங்க் பண்ண போகிறோம். இந்த ஆடி மாசத்துல முதல் நாளில் நெகட்டிவாக எதையும் யோசிக்காதீங்க. ஃபஸ்ட்டு விஷயம், எனக்கு நடக்காது, முடியல, வராது, போயிடும், சண்டையே போடாதீங்க. இந்த பதிவு கேட்குறவங்க தயவு செய்து ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். உங்கள் வீட்டில் சண்டை வரக்கூடாது. ஆடி மாதம் ஒன்றாம் தேதி சண்டை போடக்கூடாது, எதுவும் பேசிடாதீங்க. மணக்காரகனோட இடத்துல போய் முதல் நாள் போய் இந்த சூரிய பகவான் உள்ளே போய் உட்காரும் போது நீங்கள் ஏதாவது பேசுனா பளிச்சிடும். சண்டை வந்தால் அதில் இருக்கிற விபரீதம் தெரிய மாட்டேங்குது இன்னைக்கு பல பேருக்கு. பெத்த பிள்ளை அம்மா அப்பா திட்டுவாங்க, நீ உருப்படியா ஒரு நாள் பாரு, ஒரு நாள் உருப்படாமல் நிற்ப பாரு அப்படின்வாங்க. அது எவ்வளோ பெரிய சாபம்னு அவங்களுக்கே தெரியாது. நல்லா தெரிஞ்சுங்க, பெத்தவங்க கொடுக்குற சாபம் உடனே பலிக்கும். நான் முதல்ல சொன்னது தான், அந்த கண்ணனை கர்ணனுக்கு எப்படி வந்து சாபத்தினால அவன் உயிர் உயிர் போனதோ அதே மாதிரி தான் நம்ம கொடுக்குற சாபம்லாம் ஒவ்வொரு நேரத்தில் போய் சேரும். எப்போ சேரணுமோ அப்போ போய் சேரும். கிரகம் வீக்காகும் போது போய் சேரும். அப்போ தயவு செய்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதி யாரும் யாருக்கும் சாபம் கொடுக்காதீர்கள். சண்டை போடக்கூடாது, அவ்வளோதான் ஃபஸ்ட்டு. வாக்குவாதங்கள் தவிர்த்துக்கணும். ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறோம், பப்ளிக்கில் சந்திக்கும் போது கோபங்களை குறைச்சிக்கங்க. ஆடி மாதம் நீங்கள் எதை பற்ற வைக்கிறீங்களோ அது புகையாக ஆரம்பிக்கும். அப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த நாளை கொண்டாடிட்டோம்னா எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம்ல. எல்லாம் ஹாய் பாய் தான், ஹாய் கொடுத்தா பாய், சந்தோஷமாக இருங்க. அந்த நாளில் நெகட்டிவே வேணாம். நிறைய பழங்கள், காய்கறிகள், சித்திரை விஷு மாதிரி காய்கறிகள் பழங்கள் வச்சு முதல்ல நம்ம வீட்டில் பஞ்சபூத வழிபாடு பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம வாட்டர், நீர். அந்த காலத்துலாம் கிணறுகிட்ட போய் படைப்பாங்க, கிணறுல தண்ணீர் எடுத்து படைப்பாங்க. குளம், ஆறு, இது மாதிரி இடங்களில் நீர் நீரை வழிபாடு பண்ணுறது. வருண பகவானை வழிபாடு பண்ணணும். நம்ம பாவங்கள் போகணும். இந்த காலத்தில் நீங்கள் அவ்வளோ தூரம் போக முடியாது. வீட்டு வாசலில் ஒரு பைப்பு வச்சுருப்பீங்க, ஈசான மூலையில் ஒரு பைப்பு வச்சுருப்பீங்க. அந்த பைப்பில் அந்த பைப்புக்கு நீங்கள் தப்பு இல்லை, நம்ம வழிபாடு பண்ணுறது நீரை தான். வருணனை வழிபாடு பண்ணணும். ஆடி மாதம் கொண்டாடணும். வருணா, இந்த வருஷத்தில் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கொண்டு வந்துடாத, டேமேஜ் பண்ணிடாத, அவ்வளோதான். மனசை சந்தோஷமாக வச்சுக்கோ, பவித்திரமாக வச்சுக்கோ. ஆடி கொண்டாடுங்க. ஆடி மாதம் வழிபாடு பண்ணுங்க, பண்டிகையாக கொண்டாடுங்க. உங்கள் ஆற்று சுவாமிக்கு பூஜை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் சுவாமி வழிபாடு, உங்கள் வீட்டை இன்றைக்கி சௌரியமாக வச்சுக்கணும். ஆனி மாதம் முப்பதாம் தேதி முப்பத்தோராம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி ரெடியாக வச்சுருங்க. ஆடி மாதத்துலேருந்து விரதம். ஆடி மாதம் ஒரு மாதம் விரதம் மட்டும் நீங்கள் இருந்து பாருங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நடக்கும். விரதம்னா என்ன? கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு, உடல் கட்டுப்பாடு.
மனசும் உடம்பும் கட்டுப்பாட்டில் இருந்தால் நீங்கள் எந்த எல்லையும் தொடலாம். அதுதான் ஆடி மாதம் சொல்லி கொடுக்குது. அதான் ஆடி பண்டிகை. செய்யலாமா? இந்த ஆடி மாதம் பண்டிகை கொண்டாடுறோம். எல்லாரும் உங்கள் வீட்டில் தீர்த்தம், அதாவது தண்ணீர் வழிபாடு, வருண பகவான் வழிபாடு, பஞ்சபூத வழிபாடு செய்கிறீங்க. உங்கள் வீட்டு சுவாமி பூஜை நல்லா அம்சமாக செஞ்சு விரதத்தை ஆரம்பிக்கிறீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணிக்கிறீங்க. இந்த மாதத்தில் நான் முடிவு பண்ணுறேன், இந்த ஆறு மாதத்துக்குள்ளே எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு. இந்த ஒரு மாதம் அதுக்காக உடம்பையும் மனசையும் ஒருநிலைப்படுத்துறீங்க. நிச்சயமாக சக்ஸஸ் பண்ணுறீங்க. வாழ்த்துக்கள். ஆடி பண்டிகை கொண்டாடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்புகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்லது நடக்கும்.